பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். அனைத்து வகையான சுண்டலையும் ஊற வைத்து எடுத்துக்கொண்டுள்ளோம். மேரக்காய் எடுத்துக்கொள்ளலாம். மேரக்காய் ஃபைன் பீசஸாக கட் செய்து கொண்டுள்ளோம். அனைத்து வகையான சுண்டலையும் சேர்த்து கொண்டுள்ளோம். கொத்தமல்லி, ஜீரகம், பட்டை, கிராம்பு, வரமிளகாய், எள்ளு, வெல்லம், கல்லுப்பு, ஏலக்காய், மசாலா ஆடட். இல்லை புதினா, இஞ்சி நிறைய ஆட் செய்து அரைத்து சேர்த்து கொள்ளலாம். செம்ம டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரோடு இது இந்த மிக்சரை நாம் கலந்து கொண்டுள்ளோம். Rice added. 9 to 10 variety sundal add செய்துள்ளோம். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. சுண்டை சாரி சுண்டல் சுரை சுண்டை சுண்டல் மேரக்காய் சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. முற்றிலும் வித்தியாசமான ஒரு ஒன் பாட் ரைஸ் மசாலா சுண்டல் சௌ சௌ சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நல்லா ரிச் மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஒரு பேலன்ஸ் நியூட்ரிஷியஸ் சாத்வீக சமையல். நல்லா கொதிக்குது. 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சு 1 ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம். வாருங்கள் அனைவரும். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை, திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். அன்பு உள்ளங்களே வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சூப்பராக ஸ்மெல் வருகிறது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்மளுடைய சுண்டல் புதினா சௌ சௌ சாதம் வந்து தயாராகிவிட்டது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பாருங்கள், செம்ம டேஸ்ட். தானியங்கள் சாப்பிடுகிறான்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. இப்போ பறவைகளுக்கு கொடுக்க போகிறோம். அன்பர்களுக்கு சூடாறிய பிறகு பேக் செய்து அவங்களுக்கு கொடுத்து விடலாம். வாரி அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார்.